மாலிக் என் அன்பு பிள்ளையே உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன் உனக்காக மட்டுமே பேசுகிறேன் இனிமையான நாளாக அமைய உன்னை வாழ்த்துகிறேன் உன்னோடு நான் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கிறேன் நீதான் நீதான் அதை புரிந்து கொண்டா இல்லை சரி இந்த பிள்ளைகளிலே உன்னை போல் இருக்கிற சில பிள்ளைகளிலே சில பிள்ளைகள் அதிக எதிர்பார்ப்பு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதிக எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும் அல்லவா அதிலும் எதிலும் அதிக எதிர்பார்ப்பு கூடவே கூடாது மகிழ்ச்சி முகத்திலே வெறுப்பனை வெளிக்கொண்டு கொண்டு வருவதற்கும் காரணம் நம்முடைய எதிர்பார்த்தலிலே உண்டான ஏமாற்றமே அதுதான் அதை விடுத்து வேறொன்றும் இல்லை அன்பு பிள்ளையே அதிக எதிர்பார்ப்பு உனக்கு ஏமாற்றத்தை தருகிறது இவர் இப்படி இருப்பார் அவர் அப்படி இருப்பார் என்று நீ நினைத்துவிட்டு அவரோடு நீ பழகுகின்ற பொழுது அவர் நீ நினைத்ததை விட மாறுபட்டவராக இருப்பார் அல்லது உன்னுடைய எண்ணத்திற்கு நீ நினைத்ததற்கு பொய்த்து விட்டது நாம் நினைத்தது போல் இல்லை நாம் எதிர்பார்த்ததை விட இவர் நல்லவராக இருக்கிறாயே அறிக்கிறாரே என்று சொல்லுகிறார் எதிலும் எதிர்பார்ப்போடு இல்லாமல் இருந்தால் ஏமாற்றமே இருக்காது அல்லவா ஏன் தேவையற்று அதிக அதீத கற்பனையிலே மிதக்க வேண்டும் எது நடக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் நீ அப்படி இருந்துவிட்டால் ஏமாற்றம் உனக்கு ஏற்படவே ஏற்படாது மகிழ்ச்சியின்மைக்கும் மன நிறைவு இல்லாமல் இருப்பதற்கும் என்ன காரணம் என்று சொன்னால் அதிக எதிர்பார்த்தலிலே இருக்கின்ற அதனால் உண்டான ஏமாற்றம் தானே அன்றி வேற எதுவும் இல்லை வேற எதுவும் இல்லை சிலர் நான் அப்படியானவன் நான் அப்படி ஆவேன் நான் இப்படி ஆவேன் நான் அமைச்சர் என்று கற்பனைகளிலே மிதந்து கொண்டிருப்பார்கள் மிதந்து கொண்டிருப்பார் ஆனால் அவர்கள் நினைத்தது போல எல்லாம் நடக்கிறதா அதிக எதிர்பார்ப்பு என்பது நிறைவேறுகிறதா சில வேலைகளிலே அவர்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது எந்த விதமான எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எப்பொழுதுமே உன்னிடத்திலே என்ன இருக்கிறதோ அதை கொண்டு இந்த வாழ்க்கையை மகிழ்வாக கட்டமைத்துக் கொள் என்றுதான் நான் சொல்லுகிறேன் ஆசையின்றி வாழ நீ ஒன்றும் புத்தன் இல்லை எனக்கும் நன்றாக தெரியும் அதே வேளையிலே ஆசையை கட்டுக்குள் கொண்டு வர பழகிக்கொள் எதுவும் நிலைப்பானதில்லை நிலை நிலையானது இல்லை எவரும் நிலையில் இல்லை என்கின்ற உண்மையை எப்பொழுதும் நீ மனதிலே ஒரு மூறையிலே வைத்துக்கொள்ள வேண்டும் மறக்காமல் மறக்காமல் இன்ப துன்பங்களை ஓரளவிற்கு நிகரான நிலையில் எதிர்நோக்கின்ற பக்குவத்தை நீ வைத்துக் கொள்ள வேண்டும் பழகிக்கொள்ள வேண்டும் அப்படி வழங்கிக் கொண்டால் எதிர்வருகின்ற துன்பங்களிலிருந்து ஓரளவு நீ விடுபடலாம் எதன் மீதும் அளவற்ற விருப்பம் வைக்காதே என்று தான் சொல்லுகிறேன் அதிகமான விருப்பம் தான் ஏமாற்றத்தையும் ஆபத்தையும் சிலருக்கு தருகிறது என் பிள்ளைகளிலே சில பேர் அப்படித்தான் ஏமாந்து விட்டு ஏமாந்து விட்டு பிறகு அழுது கொண்டிருக்கிறார்கள் நீ என் அன்பு பிள்ளை அப்படி இல்லை உனக்காக நான் இருக்கிறேன் என்னை நம்பு என்னை நம்பாமல் போனாலும் உன்னை நம்பு உன்னை நீ நம்பினால் இந்த உலகம் உன்னை நம்பும் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன் வந்து கொண்டே இருப்பேன் நீ வெந்து கொண்டே இருப்பாய் வெந்து கொண்டே இருப்பாய் அல்லாஹ மலிக்